அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் சிவராத்திரி இதை பற்றிய பதிவு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் சிவராத்திரி பதிவை கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மாதா மாதம் இந்த சிவராத்திரி என்பது வரும். அதாவது மாதத்தில் இரண்டு முறை சிவராத்திரி வரும். எப்படி ஒவ்வொரு மாதமும் திதிகள் வருதோ அதில் வந்து நாம் குறிப்பாக பார்க்குறது வந்து சதுர்த்தி திதி பார்ப்போம், பஞ்சமி பார்ப்போம், அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா அஷ்டமி பார்ப்போம், ஏகாதசி பார்ப்போம், பௌர்ணமி பார்ப்போம், அமாவாசை பார்ப்போம். அதே மாதிரி தான் இந்த சிவராத்திரி திதியும் மாதத்தில் ரெண்டு முறை வருவது. ஏகாதசி எப்படி ரெண்டு முறை வருகின்றதோ அதே மாதிரி இதுவும் வரும். ஏகாதசி பெருமாளுக்கு உகந்த நாள், சிவராத்திரி ஈஸ்வரருக்கு உகந்த நாள். என்றைய தினம் சதுர்தசி திதி இரவு நேரத்தில் இருக்கின்றதோ அன்றைய தினம் சிவராத்திரியாக கொண்டாடப்படுகின்றது மாதா மாதம். இந்த சிவராத்திரி நாள் ஈஸ்வரருக்கு மிகவும் உகந்த ஒரு நாள். அதாவது கிழமைகளில் திங்கக்கிழமை, அதே மாதிரி திதிகளில் பார்த்திங்கன்னா இந்த சதுர்தசி திதி மிகவும் உகந்தது. ஒவ்வொரு மாதமும் இந்த சதுர்தசி திதியில் சிவாராதனை செய்யும் போது நமக்கு தரித்திரம் என்பதே ஏற்படாது என்று நமக்கு புராணங்கள் கூறுகின்றது. இப்படி இருக்கும்போது எப்படி ஏகாதசி இரண்டு முறை வந்தாலும் மார்கழி மாசத்தில் வருகின்ற அந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசியாக பிரசித்தி பெற்று எல்லாரும் விமர்சையாக கொண்டாடுகின்ற ஒரு திதியாக அது கருதப்படுகின்றது. அதாவது திதிகளில் பதினோராவது நாள். அதே மாதிரி இந்த சதுர்தசி திதி மாதா மாதம் வந்தாலும் வருடத்தில் ஒரு முறை வருகின்ற இந்த சதுர்தசி திதி சிவராத்திரியாக, மகா சிவராத்திரியாக, மாதா மாதம் வருகின்ற சிவராத்திரிகள் வெறும் சிவராத்திரி, வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற சிவராத்திரி மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த சிவராத்திரி நமக்கு இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமக்கு கொண்டாடப்படுகின்றது. இரவு நேரத்தில் சதுர்தசி திதி என்பது இருக்கு. ஒவ்வொரு திதியும் வந்து சிலர் பார்த்தீங்கன்னா இந்த திதி மூன்று மணி மட்டும்தாங்க இருக்கு, நாங்கள் இந்த விளக்கு ஏற்றலாமா, அந்த திதி முடிஞ்சு போகுது அப்படின்னு நமக்கு நாமே ஒரு கணக்கை வச்சுப்போம். ஆனால் அப்படி கிடையாது. திதி நிர்ணயம் என்பது ஒவ்வொரு திதிக்கும் திதி நிர்ணயம் என்பது உண்டு. இப்போ சதுர்தசி திதி இரவு நேரத்தில் இருந்தால் அன்றைய தினம் வந்து சூரிய உதயத்தில் இல்லை என்றாலும் அது சதுர்தசி திதி வந்து அன்று சிவராத்திரியாக கொண்டாடப்படுகின்றது. அதே மாதிரி சதுர்த்தி, அதாவது சங்கடஹர சதுர்த்தி, நாம் வந்து பஞ்சமியோடு சேர்ந்த சங்கடஹர சதுர்த்தி வந்தால் அது கொண்டாடக்கூடாது. சங்கடஹர சதுர்த்தியாக திருத்தியையோடு சேர்ந்து வர வேண்டும். இப்படி திதி நிர்ணயம் இருக்குது. அது எல்லாத்தையும் விட்டுட்டு நமக்கு நாமே ஒரு கணக்கு போட்டு மூன்று மணி வரை தாங்க இருக்குது, நாங்கள் இந்த விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு நாம் கேட்போம். ஆனால் திதி நிர்ணயம் என்பது ஒரு தனி சப்ஜெக்ட், அதுக்குள்ளே நாம் போக வேண்டாம். இந்த மாதம் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை நமக்கு வந்து இந்த மகா சிவராத்திரி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான நன்னாள் வந்து இருக்கு. இந்த நன்னாள் வந்து மாசி மாதம் பதினான்காம் நாள், மாசி மாதம் பதினான்காம் நாள் வந்து நமக்கு இந்த அதாவது மகா சிவராத்திரி தேதியும் பார்த்திங்கன்னா பதினான்கு, திதிகளும் திதிகளில் இது பதினான்காவது திதி நமக்கு சிவராத்திரி இருக்கு. இந்த நாள் ரொம்பவே ஒரு உன்னதமான நாள். இந்த நாளை நாம் எக்காரணம் கொண்டும் கைவிடக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரர் வந்து அபிஷேக பிரியர், விஷ்ணுமூர்த்தி அலங்கார பிரியர், சூரியர் வந்து நமஸ்கார பிரியர். இப்படி அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா குங்குமம் என்றால் பிடிக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். இவருக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீர் என்றால், அபிஷேகம் என்றால் ரொம்ப பிடிக்கும். எளிமையான கடவுள் ஈஸ்வரர். அதே மாதிரி விநாயகர் வழிபோக்கு, அதாவது நாம் முன்காலங்கள்லாம் பஸ் வசதி இருக்காது, அப்படியே நடந்து போவாங்க, நாள் கணக்காகும். அப்போ எப்படி அவங்க இறைவனை வந்து வணங்குவது? தெருவில் இருக்கக்கூடிய சாணியை பிடிச்சு வச்சு அந்த தும்பைப்பூ, அருகம்பில் இது எல்லாத்தையும் வச்சு அவங்க வணங்கிட்டு போவாங்க. அதே மாதிரி தான் இவரும். அதாவது நல்ல சுத்தமான இடத்தில் மண்ணை எடுத்து நல்ல சிவலிங்கம் செய்து அங்கு இவருக்கு வந்து தும்பைப்பூ மற்றும் ஊமத்தம் பூ வச்சு ஓம் நமச்சிவாயா என்று நாம் இவரை சொல்லிட்டு வில்வ இலையால் அர்ச்சனை செய்தாலே போதுமானது. ரொம்ப எளிமையான கடவுள். ராவணாசுரன் வந்து ரொம்ப சிவபக்தி இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஆள். அவர் வந்து நிறைய இந்த விஷயங்கள் செய்திருந்தாலும் பக்தியில் அவரை மிஞ்சுவதற்கு வேறு யாரும் கிடையாது. எந்த இடத்தில் இலசான வில்வ இலைகள் இருக்கோ, தண்ணீர் இருக்கோ, அந்த இடத்திலேயே அவர் அமர்ந்து சிவபூஜை செய்வாராம். அந்த அளவுக்கு சிவபக்தர் அவர். அந்த மாதிரி இருக்கும்போது நாம் வருடத்தில் ஒரு நாளாவது ஈஸ்வரருக்கு அபிஷேகங்கள் செய்ய வேண்டும். இந்த அபிஷேகங்கள் பல காலங்களாக நமக்கு பிரிக்கப்பட்டுள்ளது. லிங்கோத்பவ காலம் அப்படின்றது இரவு பனிரெண்டு மணிக்கு. அதே மாதிரி நான்கு காலங்கள், ஆறு காலங்கள் என்று பிரிக்கப்பட்டுள்ளது. அந்த காலங்களில் நாம் இவருக்கு வந்து அபிஷேகங்கள், அர்ச்சனைகள் செய்வது சிறந்தது. அப்படி முடியல அப்படின்னாலும் லிங்கோத்பவ காலம், லிங்கமும் வந்து அந்த உத்பவிச்ச, அதாவது பிறந்த அந்த நேரம் இரவு பனிரெண்டு மணி, இதுக்கு தான் லிங்கோத்பவ காலம் என்று சொல்வார்கள். எந்த நேரத்தில் செய்யவில்லை என்றாலும் அந்த நேரத்தில் நிச்சயமாக நாம் இவருக்கு அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்தால் நம்முடைய அனைத்து கஷ்டங்களும் குறைந்து நம்முடைய பாவங்களும் குறைந்து நமக்கு சௌக்கியம் என்பது பெருகும். அதனால் இந்த லிங்கோத்பவ காலத்தில் இவருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த ஆறு காலங்கள் நான்கு காலங்கள்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து எந்தெந்த நேரம், அந்த நேரத்தில் வந்து நாம் எப்படி இவரை அர்ச்சனை செய்யணும், ஆராதனை செய்யணும் அப்படின்றதை நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். இவருக்கு வந்து பால், தயிர், தண்ணீர், நெய், இளநீர், கரும்பு ரசம், பேரிச்சம்பழம், திராட்சை, கருப்பு திராட்சை, திருநீர் அபிஷேகம், மஞ்சள் நீர், சந்தனம், பூக்களால் அபிஷேகம், ட்ரை ஃப்ரூட்ஸால் அபிஷேகம், இப்படி வந்து நாம் செய்வது ரொம்ப சிறப்பு. அப்படி செய்யும்போது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் என்பதும் நமக்கு இருக்குது. இதையும் நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஒரு பொழுது அன்றைய தினம் எப்படி இருப்பது அப்படின்னா, முடிந்தால் காலையில் தலைக்கு ஊற்றிட்டு நாம் ஈஸ்வரர்கிட்ட சங்கல்பம் செய்து அன்றைய தினம் முழுவதும் சாப்பிடாமல் இருப்பது சிறந்தது. முடியாதவர்கள் பால், பழம், பழரசங்கள், மோர் இந்த மாதிரி அன்றைய தினம் முழுவதும் சாப்பிட்டு இரவு கண் விழித்து இருக்க வேண்டும். மறுநாள் வந்து நாம் வந்து குளிச்சுட்டு மறுபடியும் சிவபூஜை செய்து கோவிலில் வந்து ஈஸ்வரரை தரிசனம் செய்து அதற்கு பிறகு நாம் உணவை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்முடைய இஷ்டகாமிய சித்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் மனதில் என்ன நினைக்கின்றோமோ அது தர்மமாக இருக்கும் பட்சத்தில் நிறைவேறும். கடன் அடையணும்னு சொல்லிட்டு இருங்களேன், நிச்சயமாக கடன் அடையும். வியாபாரம் செழித்து வளரணும் அப்படின்னு இருங்களேன், நிச்சயமாக வியாபாரம் செழிக்கும். குழந்தைகள் நல்லா படிக்கணும் அப்படின்னு இருங்க, படிப்பாங்க. அதாவது ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு வேண்டி நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். இப்படி நாம் ஈஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து ஒரே ஒரு வில்வ இலை, கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி அவர் மேலே ஒரே ஒரு வில்வ இலையை வச்சு இரவு பன்னிரெண்டு மணிக்கு பூஜை செய்தாலே போதும், நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். நன்றி. பெரியவா சரணம்.